நிரம்பாவிட்டாலும் பரவாயில்லை, என் வயிறு நிரம்பணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல வந்துட்டு ஓடுவோம். எல்லாருக்கும் இயல்பு தான், அதுல யாரும் மாற்று கருத்து இல்லை. அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில எப்ப என்னானே தெரியாம இறைவனோட ஞாபகம் நமக்கு ஏற்படும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். சில பேர்த்துக்கு இன்பத்தோட உச்சியில அதீத இன்பமா இருக்கும், அதுக்கு மேல ஒரு இன்பத்தை என்னால் அனுபவிக்க முடியாதுன்னு மனித பிறவியில கிடைத்த உச்சபட்ச இன்பமா அவங்க நினைத்து கொள்ளும் அந்த சமயத்துல வந்துட்டு இறைவன் தலையில லைட்டா தட்டுவார். அப்படி தட்டும்போது அவர் ஆட்கொள்றார். அப்படிங்கும்போது அவங்க அப்ப இருந்து கொஞ்சம் இறை தேடல்ல வந்துட்டு செல்வார்கள். சில பேர் வந்துட்டு அது மமதையாகி கர்வமாகி அதுவும் வேற மாதிரியும் திரும்பிடும். சில பேர்த்துக்கு இப்படி ஆட்கொள்தல் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேர் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தோட விளிம்புக்கே போயிடுவாங்க. என்னப்பா வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இறைவனை உணர்ந்து கொள்பவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் வரும்போது தான் இது எதுவுமே நம்மளால சமாளிக்க முடியாதா, அப்ப யாருனால இது முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது எல்லையற்ற அந்த ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்கிறோம். அந்த நேரத்தில் இறைவனை உணர்ந்து கொள்ளும் போது அவர் நம்மை ஆட்கொண்டு விடுகிறார். சில பேருக்கு வயசு வித்தியாசமெல்லாம் இல்லை. அஞ்சு வயசு குழந்தை ரொம்ப அற்புதமா பேசும், இறைவன் ஆட்கொண்டிருப்பார். பத்து வயசு குழந்தை அப்படியே ஷாக் ஷாக் நம்ம சிவபெருமானை பார்த்த மாதிரியே இருக்கும், ரொம்ப ஞானம் பெற்ற குழந்தைகளாக இருப்பார்கள். அந்த மாதிரி வயது வித்தியாசமெல்லாம் இல்லை இறைவன் ஆட்கொள்வதற்கு. எந்த நேரத்தில் அவர் நம்மை ஆட்கொள்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் வந்துட்டு அதை கரெக்டாக கணிச்சிடுவாங்க. இந்த நேரத்திலிருந்து என்னோட வாழ்க்கையை மாறுச்சு, அப்பன் என்னை தொட்ட மாதிரி இருந்துச்சு, என்னை கட்டி அணைத்த மாதிரி இருந்தது, என் தலையில கொட்டின மாதிரி இருந்தது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு நம்ம அப்படியே சிவபெருமானே அப்படின்னு அப்படியே போயிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையே